வணக்கம் மக்களே, மீனவர்கள் வீட்டு கடமான் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். கடமான், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய், உப்பு, கடுகு, சோம்பு. கடமானை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இது பொறுமையாக அப்படியே எடுங்க. இது உள்ள இந்த மை மாதிரி இருக்கும், இதையும் க பொறுமையாக எடுங்க, இல்லைன்னா மை களைஞ்சிரும். இந்த கண்ணும் எடுத்துருங்க. இப்படி விரலை வச்சு இப்படி அழுத்துனீங்கன்னா வந்துடும். இது உள்ள சனை மாதிரி இருக்கும், இதை பார்த்து பொறுமையாக எடுங்க. கட் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு. இந்த கடமை மேலே இருக்கிறதுலாம் எடுத்தாச்சு. இது உள்ள சனை இருக்குது பாருங்கள். இது உள்ளே எதுவும் இல்லை, சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். இது நல்லா ஒரு மூணு நாலு ஆளாக அலசிடலாம். நல்லா கழுவியாச்சு. இப்போ இது பொடிசாக கட் பண்ணிக்கலாம்.
கடமான் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இதை கூட நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் வானல் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுடலாம். சோம்பு போட்டுடலாம். சோம்பு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். கடமானை போட்டுடலாம். கடமால தண்ணி ஊற்றாதீங்க, கடமானே தண்ணி விடும். உப்பு போட்டுடலாம். நான் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக தான் போட்டேன். ஒரு தட்டு போட்டு சொன்னால் மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற போல் காரம் வேணாலும் போட்டுக்கோங்க, உப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கடமை நல்லா வெந்து வந்துச்சு. மசாலாவும் நல்லா சுண்டிடுச்சு. இது போல் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மீனவர்களின் வீட்டு கடமான் தொக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.